Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது புதிய ரேஷன் அட்டைக்கு நீங்கள் விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு புதிய ரேஷன் அட்டை இந்த தேதி முதல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசுலேருந்து இப்போ ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவில் ரேஷன் அட்டை அப்படிங்கிறது இன்றியமையாது அப்படின்னே சொல்லலாம். அதுலேயும் தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய மற்றும் மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய அனைத்து நலத்திட்ட உதவிகளுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேஷன் அட்டை மூலமாக தான் வழங்கிட்டு இருக்காங்க. தமிழகத்தில் மேலும் சொல்லப்போனோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மகளிர் உரிமை தொகைக்கு முக்கிய ஒரு ஆவணமாக கருதப்படுவது இந்த குடும்ப அட்டை தான். இந்த குடும்ப அட்டை வேண்டி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு நபர்கள், அதாவது லட்சக்கணக்கான நபர்கள் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. கடந்த ஓராண்டுக்கு மேலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேஷன் அட்டை, புதிய ரேஷன் அட்டை விநியோகம் செய்யறதுல தடையாகவே இருந்துட்டு இருக்கு. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய ரேஷன் கார்டுகள் அடுத்த மாதம் முதல் வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் காரணமாக புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. புதிதாக ரேஷன் கார்டுகள் கேட்டு 2.8 லட்சம் பேர் விண்ணப்பம் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் மொத்தம் 2.80 லட்சம் பேர் வந்து புதிய ரேஷன் அட்டைக்காக விண்ணப்பிச்சிருக்காங்க. ஸோ அதில் தகுதிகள் ஆராய்ந்து அவங்களுக்கு புதிய ரேஷன் அட்டை பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து விநியோகம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது நம்மக்கிட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் எல்லாருமே கேட்குறாங்க. ஸோ வீட்டுக்கெல்லாம் வந்து இப்போ வெரிஃபிகேஷன் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வீட்டுக்கு வராங்க அப்படிங்கிற பட்சத்தில் டிஎஸ்ஓ ஆஃபீஸ்லேருந்து வராங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம வீட்டில் தனியாக கேஸ் கனெக்ஷன் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அது போக இல்லைன்னா இபி கனெக்ஷன் தனியாக இருக்கணும், அது போக சமையல் ரூம் தனியாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து விசாரிக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வெரிஃபிகேஷன் எதுவும் வரல அப்படின்னா கண்டிப்பாக வெரிஃபிகேஷன் வருவாங்க. ஸோ இப்போ எல்லாமே வெரிஃபிகேஷன் வந்து தான் பண்ணுறாங்க. இபி கனெக்ஷனோ அல்லது கேஸ் கனெக்ஷனோ ஏதாவது ஒரு பில்லு நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அப்ரூவல் கொடுப்பாங்க. ஸோ அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் புதுசாகவே நீங்கள் வந்து ஏதாவது கேஸ் கனெக்ஷனுக்கு அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி அதோட ரெசிப்டை வச்சுட்டு கூட நீங்கள் வந்து அவங்கள்ட்ட காட்டலாம். ஸோ ஒன்றும் இஷ்யூ இல்லை. ஸோ நமக்கு தெரிஞ்சவங்களே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ அப்ரூவலும் கொடுத்துருக்காங்க, மெசேஜும் வந்திருக்கு. ஆனால் ரேஷன் அட்டை, அதாவது புதிய ரேஷன் அட்டை அப்படிங்கிறது ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து விநியோகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லாத்துக்குமே இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணியிருப்பீங்க. நீங்கள் வந்து தகுதிகள் எல்லாமே இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு புதிய ரேஷன் அட்டை அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.